மூத்திரம் போயிட்டே இருக்கும்போது என்னென்னா உடனே போய் சர்க்கரையை வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. ரயிலில் வந்து அதாவது கழிவறை இருக்கும். ஒரு மூலிகை எவ்வளோ வைத்தியம் செய்யுதுன்னு பார்க்குறேன். நிறைய பேர் வந்து அடிக்கடி மூத்திரம் போயிட்டே இருப்பாங்க. மூத்திரம் போயிட்டே இருக்கும்போது என்னென்னா உடனே போய் சர்க்கரையை வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. சர்க்கரை இல்லைன்னு சொல்லிடுவார். எல்லாம் உடம்பு ஃபுல்லாக பரிசோதனை பண்ணுவாங்க. ஒன்றுமே பிரச்சனை இல்லையே, அதனால் நீங்கள் தைரியமாக இருங்க. ஆனால் இவருக்கு அடிக்கடி மூத்திரம் போகிறது வந்து ரொம்ப தொந்தரவாக இருக்கும். பஸ்ஸில் போக முடியாது, ரயிலில் வந்து அதாவது கழிவறை இருக்கும். அந்த பேருந்து பயணத்தில் ரொம்ப கஷ்டம். ரொம்ப எளிமையான ஒரே ஒரு மூலிகை தான். ஒரு மூலிகை எவ்வளோ வைத்தியம் செய்யுதுன்னு பார்க்குறேன். நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. அத்தி இலை, அத்தி இலை, அத்தியில் வந்து நாட்டத்தி பேயத்தின்னு இருக்குது. பேயத்தி வந்து குறுஞ்செடியாக வளரும். நாட்டத்திங்கிறது பழம், அத்தி பழம். கண்டு காய் காய்க்கும், காணாமல் பூ பூக்கும். பூ பூக்கிறதே தெரியாது, ஆனால் காய் மட்டும் காய்க்கும். ஒரு பழமொழி அத்தியை பற்றி சொல்லுவாங்க. அந்த அத்தி இலையை ஒரு 5 இலை அல்லது 10 இலை, பெரியவங்க 10 இலை எடுத்துங்க, சின்னவங்க 5 இலை எடுத்துங்க. அதை நல்லா அலசிட்டு, தண்ணீரில் அலசிட்டு கொஞ்சம் நல்லா இடித்து அல்லது துண்டு துண்டாக நறுக்கிக்கிட்டு அதை வந்து கஷாயம் வைங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதை கஷாயம் வச்சு ஒரு கால் டம்ளரை வற்றின பிறகு காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு 15 நாள் குடிச்சிட்டு வாங்க. வேறு ஒன்றுமே செய்ய வேண்டாம். அதிமூத்திரம் என்று சொல்வார்கள். இந்த அதிமூத்திரம் அடிக்கடி மூத்திரம் வர்றது வந்து நின்று போயிடும், சரியாயிரும் அர்த்தம். வேறு ஒன்றும் இல்லை. அடிக்கடி ஏன் மூத்திரம் போகுது அப்படின்னா அந்த மூத்திரப்பை வலுவில்லாமல் இருக்கிறது. அது வந்து ஒரு 250 ml தேக்கி வைக்கிற வலு இருக்கணும். அது தேக்கி வைக்க முடியாது, உடனே வந்துடும். இவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த அத்தி இலையை கஷாயம் வச்சு குடித்தா இந்த அடிக்கடி மூத்திரம் போகிறது நின்று. அந்த மூத்திரப்பை பலமாகணும்னா துவர்ப்பு சுவை வேணும். இந்த துவர்ப்பு சுவை இருந்தால் அது பலமாகும். அதோட கூட இந்த ஒரே ஒரு இலையினால் கிடைக்கக்கூடிய பயன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்சர் நோய், அதாவது குடல் புண்கள், குடல் புண்களை குணமாக்கும் இதே கஷாயம். செரிமானத்தை சீராக்கும் இதே கஷாயம். மலம் எளிதில் கழியும் இதே கஷாயம். அத்தி இலையை கஷாயம் வச்சு குடித்தா அதிமூத்திரம், அடிக்கடி மூத்திரம் வர்றது சரியாயிருது, செரிமானம் சீராகுது, வயிற்றில் புண்கள் இருந்தால் சரியாகிறது, அதே போல் குடலில் கிருமிகள் இருந்தால் சரியாகிறது, செரிமானம் சீராகிறது. 5 விஷயங்களை இந்த அத்தி இலை செய்கிறது. இது மிகப்பெரிய அறிவியல். நமக்கு சொல்லித்தரது இல்லைங்க. எனக்கு ஒருத்தர் சொல்லி தந்தார், உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டேன், பயன்படுத்திட்டுங்க, நல்லா இருங்க, நலமாக இருங்க.